அப்பாவோட கடைசி தம்பி ஒருத்தர், அவர் வந்து இவரோட ஃபேன்னா இவர் மாதிரியே இருப்பார். அவர் நடவடிக்கை எல்லாமே இவர மாதிரி இருக்கும். இது ஃபேமிலி தம்பி, அண்ணன் ரொம்ப உரிமையாக பேசுகிற ஒரு தம்பி. ஆறு அவங்க லாங்குவேஜ்லேயே சொல்லணும்னா டார்லிங். இது சந்தோஷ் வந்து இப்படி எப்படி சொல்றது, இவரை மியூசிக் டைரக்டராக என்னால் ஒத்துக்கவே முடியல.
ஏன் சார்?
ஏன்னா 2 days hot man. So இவர் கூடயும் 2-3 படம் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சூரரை போற்று பண்ணியாச்சு, எதற்கும் துணிந்தவன் பண்ணியாச்சு, இதோ இப்போ S44லேயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே சார், ஏதாவது அப்டேட் ஏதாவது சொல்லுங்க சார் எங்க சார்பா.
இயக்குனராக மாறிட்டார். இதுக்கு முன்னால் வந்து ஓகே நல்ல நடிகர், ஆடுகளத்தில் பார்த்தேன் அப்படி நடிச்சாரு, அசுரன் அந்த வயசான கெட்டப்லாம் போட்டு சூப்பராக நடிச்சாருன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இவரை நடிக்க விடுறதான்றதே வந்து கஷ்டமா இருக்கு. நல்லா இருக்கே. Talks of Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் கலை இயக்குனர் jackie பேசுறேன்.
ஒரு சின்ன செக்மெண்ட் மாதிரி பண்ண போகிறோம். சில ஃபோட்டோஸ்லாம் நான் எடுத்து வச்சிருக்கோம் சார். ஸோ அவங்க கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அவங்கள பற்றி தெரியாத ஒரு விஷயங்கள் இருக்கட்டும் சரி, ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஷேர் பண்ண போகிறீங்க sir. Super sir. First photo Rajini sir. Sir
என்னன்னா அப்பாவோட கடைசி தம்பி ஒருத்தர், அவர் வந்து இவரோட ஃபேன்னா இவர் மாதிரியே இருப்பார். அவர் நடவடிக்கை எல்லாமே இவர மாதிரி இருக்கும். அதனால நாங்கள் கசின்ஸ் எல்லாம் ஒன்றா திருவள்ளூர்ல இருப்போம். ஸோ இவரோட படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அப்போ ஆல்பர்ட் தேட்டரில் 2:30 மணி ஷோக்கு வந்து லதா ரஜினிகாந்தும் வந்து உட்காருவாங்க அந்த பால்கனியில்.
okay.
So நாங்கள் என்ன அங்கே வந்து ரோஜா பூ இதெல்லாம் மூட்டையில் கட்டி எடுத்துகிட்டு வந்து அந்தந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு மன்னன் நல்லா ஞாபகம் இருக்குது. மன்னனில் ஒரு ப்ளூ ஷர்ட் போட்டுருப்பார், அந்த பக்கம் ஃப்ளாப் வச்சு. ஸோ அவர் வச்சுருப்பா டெய்லரும், அவரே தச்சு கொடுத்துருவா. நாங்கள் எல்லாரும் ஒரே காஸ்டியூமில் ரோஜா பூ மூட்டையோடு வந்து ஆல்பர்ட்டில் உட்காந்து அப்போ ரசித்து பார்த்ததுலேருந்து கடைசியாக இவருக்கு வந்து படையப்பா டைட்டில் நான் பண்ணி கொடுத்த வரைக்கும் அப்படி ஒரு ஃபேன்.
Next Karthi sir.
இது ஃபேமிலி தம்பி, அண்ணன் ரொம்ப உரிமையாக பேசுகிற ஒரு தம்பி.
ஓகே.
பருத்தி வீரனில் ஸ்டார்ட் ஆச்சு.
Paruthi Veeran.
ஸ்டார்ட் ஆகி இத்தனை வருஷம் கடந்த மாதிரியே தெரியல. இப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்து அதே மாதிரி பதில் சொல்லிட்டு அப்பா எப்படி இருக்காங்க, வீட்டில் எப்படி இருக்காங்க, பையன் என்ன பண்ணுறான்னு கேட்குற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு தம்பி.
பருத்தி வீரன்ல ஒரு கார்த்தி ஒன்று பார்த்துருப்பீங்க. இப்போ இருக்க கார்த்தி என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க? லைக் அவரோட ஜேர்னி அப்படின்னு கேட்க.
அதாவது மனிதர்களாக இவங்களாம் மாறவே இல்லை. அதான் எனக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா பருத்தி வீரன் ஹிட்டுக்கு அப்புறம் சும்மா ரொம்ப சாதாரணமாக பக்கத்து வீட்டு பையன் வந்து நீங்கள் நிறைய அப்பாவை பற்றி பேசியிருக்கீங்க, பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சு, வந்துட்டேன்னு வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டார். ஸோ அதே கார்த்தி இப்போ ரீசெண்டாக பையனுக்கு ஒரு பர்த்டே ஒரு விஷயம் ஒன்று வாய்ஸ் நோட் கொடுங்க, ஆனால் ஏதோ இப்போ அனுப்புறேன்னு பாருங்க, நைட்டு ஷூட்லேருந்து ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பி விட்டார். ஸோ மனிதர்கள்லாம் இவங்களாம் அப்படியே இருக்காங்க. ஜிவி வந்து ஒரே மீட்டிங்கில் வந்து ரொம்ப நெருங்கிய ஒரு நண்பராக மாறிட்டார். ஒரே ஒரு வாட்டி தற்செயலாக ஹைதராபாத்தில் வச்சு மீட் பண்ணோம். ஒரு நாள் நைட்டு எந்த படம் ஆடியோ லான்ச்சுன்னு கூட ஞாபகம் இல்லை. சும்மா பேச ஆரம்பித்தோம். அவ்வளோ இயல்பாக இருந்துச்சு. பேசின விஷயங்கள் எல்லாமே கனெக்ட் ஆச்சு. அன்னைக்கு நைட் பேசணும். காலையில் ஃப்ளைட் கிளம்பும் போது பார்த்தா அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஜிவிக்கு உரிமையாக வந்து ஒரு டெக்ஸ்ட் அனுப்பிச்சு கேட்கலாம், எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாம், இமீடியட்டாக பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை வந்துடும். அப்படி ஒரு நல்ல நண்பர். ஆறு அவங்க லாங்குவேஜ்லேயே சொல்லணும்னா டார்லிங். இது ஏன்னா வேற ஷூட்டிங் முடிஞ்சு நாங்கள் இப்போ ஒரு ஈவினிங் டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னாலும் எதுலேயுமே இருக்க மாட்டார். ஒன்று ஒர்க் அவுட்டு, இல்லைன்னா கதையை பற்றி பேசுறது, இல்லை ஜாலியாக கொஞ்ச நேரம் கிளம்பிடுவார். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட். ஆனால் அதே மாதிரி பர்சனலாக இப்பவும் பிரதர் இப்படி ஒரு படம் உங்கள்கிட்ட யாராவது ஒன்று கதை சொல்ல போகிறாங்க அப்படின்னா, பிரதர் அதுக்கு என்ன, இதை அனுப்பி விடுங்க, அதை இவரை பார்க்க சொல்லுங்க. இப்போ வரைக்கும் அதே ஸ்வீட். விஷ் வந்து ஒரு 3 படம் தொடர்ந்து பண்ணோம்.
ஓகே
தீராத விளையாட்டு பிள்ளை, சமர், அப்புறம் ஐயோ நான் சிகப்பு மனிதன்.
ஓகே
எல்லாம் திரு தான் டைரக்டர். ஸோ திரு மூலமாக கனெக்ட் ஆனார். அப்போ அதுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். க்ளோஸ் டு ஹார்ட் என்னென்னா, இப்போ எப்படி சொல்கிறது, இதை வேற பிரதர்னு சொல்ல முடியாது, ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, அது எல்லாத்தையும் தாண்டி, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள்லாம் இவரை பார்க்கணுன்னா இவர் என்ன பார்த்துப்பாரு, பிரதர் நீங்கள் ஏன் அங்கே உட்காந்துருக்கீங்க, நீங்கள் நேரில் போய் உட்காருங்க என்பார். ரொம்ப கேரிங் டைப்.
ஓகே. அதுதான் மக்கள் மத்தியிலே இப்போ ரீசெண்ட் டைம்ல நிறைய சோசியல் சர்வீஸ்லாம் பண்ணிட்டு வராரு. அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது சார்.
இன்னும் அதான் சொன்னேன், பேசிக்கலி நல்ல மனிதர்கள் நாங்கள். இது வரைக்கும் நீங்கள் எடுத்து காமிச்ச எல்லாருமே வந்து என்கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்.
ஓகே
அது யோசிச்சு பாருங்க, ஒரு ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஷார்ட் அங்கே கட்டுன்னு சொன்னால் அங்கேருந்து எட்டி பார்ப்பாரு, நீங்கள் ஏன் வெயிலில் நின்றுட்டீங்க, ஏன் சேர் போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடுத்த ஷாட்டுக்கு போவார்.
ஓகே.
இதெல்லாம் யாருக்கும் அவ்வளோ ஈஸியாக வராது. ஏன்னா அவங்களுக்கே 1008 ப்ரெஷர் இருக்கும், டயலாக் ஞாபகம் வச்சுக்கணும்னு. இதில் நம்மளை கேர் எடுத்துக்கிறதுன்றது அதோட பேசிக் அப்போ குவாலிட்டி ஆஃப் பர்சன். சந்தோஷ் வந்து இப்படி எப்படி சொல்கிறது, இவரை மியூசிக் டைரக்டராக என்னால் ஒத்துக்கவே முடியல.
ஏன் சார்?
ஏன்னா வடசென்னை செட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு கார் வந்து இறங்குது, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வராங்க.
ஓகே.
நான் அதுக்கு முன்னால் இவரை பெருசாக கவனிச்சதில்லை, பேர் தெரியும், ஆளை வந்து நேரில் பார்த்ததில்ல.
ம் ம் ம்.
வராங்க, வந்து சரி ஏதோ லொக்கேஷன் பார்க்க வந்துட்டாங்களா இல்லை எக்ஸ்கர்ஷன் மாதிரி வந்துட்டாங்களா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் விட்டு பசங்கள்ட்ட கேளுங்க என்னவான்னு கேளுங்கன்னா, சார் உங்களை தான் கேட்குறாங்க, வாங்க. சந்தோஷ் என்ன சந்தோஷ்? சந்தோஷ் நாராயண் மியூசிக் சொல்லுங்க brother, என்ன என்ன இந்த பக்கம் என்ன விஷயம் அப்படின்னு. செட் அப்போ ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. இல்லை வெற்றி சாரை பார்த்தேன், இந்த மாதிரி செட் ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படின்னாரு. நான் பார்க்கலாமான்னு கேட்டேன், தாராளமாக பாருங்கன்ட்டாரு. சரி, ஏன்னா எனக்கு நான் இது வரைக்கும் எந்த மியூசிக் டேரக்டரும் நேரில் மீட் பண்ணதில்லை.
புரியுது.
ஜிவி வந்து வேற ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் பார்த்துங்க, நம்ம செட்டுக்கு ஒரு யாரும் வந்தாருன்னு, என்ன பிரதர் என்ன வேணும்? இல்லை சார் எனக்கு ஸ்கேலாக இந்த ஜெயில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டா நான் அதுக்கேற்ற மாதிரி மியூசிக் வந்து ஸ்கேலை பெருசு பண்ணுவேன்னாரு. இது என்னடா இதுன்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்கன்னா பொறுமையாக ஃபுல் ஜெயிலையும் சுற்றி பார்த்தாரு. ஓ இங்கே செல்லு இருக்க போதா, இங்கே வரப்போதா, இப்போ நடந்து வந்தாங்கன்னா எப்படி சார் வருவாங்க, அது நீங்கள் வெற்றிட்டு கேட்டுக்கோங்க.
ஓகே
நான் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். ஓ இவ்வளோ பெரிய காரிடார் இருக்கா சார், ஓ இப்படி போனால் என்ன வரும், இப்படின்னா மொத்த டீட்டெயிலும் கேட்டுட்டு போய் ஒர்க் பண்ணுறாரு மியூசிக்கில். ஸோ ஆச்சரியமாக இருந்தது, இப்படி எல்லாம் ஒர்க் பண்ணுவீங்களா? இவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, நாங்கள்லாம் ஃபேமிலி, இவரெல்லாம் ஃப்ரெண்டுலாம் சொல்ல முடியாது, நாங்கள்லாம் ஃபேமிலி. ஏன்னா இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு.
ஓகே.
பரத்னு ஒருத்தர், ராஜ்னு ஒருத்தர். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் டெய்லி பேசிக்கிட்டு ஒரே ஃபேமிலி மாதிரி. இவர் என்னன்னா எனக்கு இவரை பார்க்கும்போது வேற ஒரு பரிமாணத்தில் தான் நான் இவரை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு சமுத்திரகனி வந்து ரொம்ப நல்ல நண்பர், இது எல்லாருக்கும் தெரியும். எனக்கு இவரை பார்த்தா கனி சாரை பார்த்த மாதிரியே இருக்கும். ஏன்னா இவர் செய்கிற செயல்கள்லாம் கேள்விப்படும் போது, ஏன்னா அவர் வந்து எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவார் அப்படின்லாம் நம்ம வெளியே கேள்விப்பட்டதுனால, படங்கள்ல அவர் அந்த மாதிரி படங்கள் நடிச்சதுனால தெரியுது. இவர் படத்துல காமெடினா இருக்காரு, ஆனா இவர் செய்யற வேலையெல்லாம் சமுத்திரகனி என்ன செய்யறாரோ அதே தான். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்றது, அதாவது ஹெல்ப்னா இது அது இப்போ எனக்கு தெரிஞ்சு இது பார்க்கும்போது நம்ப மாட்டாங்க, இவர் சந்தானத்தை ஏதாவது தெரியாம சொல்றாரு போல அப்படின்ட்டு. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு அந்த டிவி டைம்ல இருந்து இந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் எந்த டைம்ல எந்த ஹெல்ப்னாலும் இம்மிடியட்டாக பண்ற ஒரு நல்ல மனிதர். 2 days hot man. So இவர் கூடயும் 2-3 படம் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சூரரை போற்று பண்ணியாச்சு, எதற்கும் துணிந்தவன் பண்ணியாச்சு, இதோ இப்போ S44லேயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே சார், ஏதாவது அப்டேட் ஏதாவது சொல்லுங்க சார் எங்க சார்பா.
படம் முடிச்சோன்னு சொல்லிடுறேன், இப்போதான் போய்கிட்டு இருக்கு. எப்படி சொல்றது, அதான் குடும்பத்தில் ஏற்கனவே ஒரு தம்பி இருக்காரு. இவர் வந்து அது என்னமோ தெரியல, அந்த ஃபேமிலிக்கே நம்மளுக்கு பிடிச்சி போச்சா என்னன்னு தெரியல. ஒரு தம்பி நிறையா சொல்லி அதனால பிடிச்சதா தெரியல. டே ஒன்ல இருந்தே வந்து அந்த ஒரு உரிமையா வந்து கட்டி பிடிச்சி பேசுற ஒரு ஹீரோவாகவே நின்னதில்லை என்கிட்ட எப்பயுமே.
Okay
அதே மாதிரி பாராட்டணும் அப்படின்னு வந்துருச்சுன்னா அதை ஷூட்டிங் ஸ்பாட்டில் மைக் எடுத்து கூப்பிட்டு மொத்த டிபார்ட்மெண்ட்டையும் கூப்பிட்டு, சூரரை போற்றுல நடந்துச்சு அந்த மொட்டை மாடி செட்டு போட்டப்போ சுதா சொன்னாங்க இந்த மாதிரி வந்து ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு. இம்மிடியட்டாக கூப்பிட்டு டீம் ஆளுங்க எல்லாரையும் கூப்பிடுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, ஏன்னா இந்த மரியாதையை அவங்களுக்கு நம்ம கொடுத்தாகணும்.
okay
so அதாவது நல்ல விஷயங்கள் எங்கே நடந்தாலும் அதுக்கு நடுவில் இருப்பார். இயக்குனராக மாறிட்டார். இதுக்கு முன்னால் வந்து ஓகே நல்ல நடிகர், ஆடுகளத்தில் பார்த்தேன் அப்படி நடிச்சாரு, அசுரன் அந்த வயசான கெட்டப்லாம் போட்டு சூப்பராக நடிச்சாருன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இவரை நடிக்க விடுறதான்றதே வந்து கஷ்டமா இருக்கு. நல்லா இருக்கே, இவர் தொடர்ந்து டைரக்ஷனே பண்ணாலே நம்ம கூடவே இருக்கலாம் போலேன்னு அந்த அளவுக்கு ஒரு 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 எப்படி சொல்றது, இந்த சினிமாலாம் சாக்லேட் பாய் ஹீரோன்னு வாங்கல, அந்த மாதிரி ஒரு சாக்லேட் பாய் டைரக்டர் இவரெல்லாம் படம் பண்றாருன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த அந்த இவர் பண்ற படங்கள் மட்டுமே வேலை செஞ்சுட்டு இருக்கலாம் போல.
okay okay.
அவ்வளோ கம்ஃபர்ட் லெவல், அவ்வளோ ஜாலியாக இருக்கு ஒர்க் பண்றதுக்கு. டே ஒன் கூப்பிட்டு கதை சொல்ல ஆரம்பிக்கிறார் இல்லையா, அங்கிருந்தே ஆரம்பிச்சிடுறாரு. நம்மளை வந்து எப்படின்னு தெரியல, ஒரு மெஸ்மரைஸ் பண்ணிடுறாரு மனுஷன். இதான் சார் கதை, இது இதுன்னு அதை ரொம்ப எளிதாக்கி விட்டுறாரு. நமக்கு டவுட்டே வராத அளவுக்கு கிளியர் பண்ணி விட்டுறாரு. ஸோ நடிகரை வந்து இனிமேல் டேரக்டராக தான் பார்க்கணும். இவர் ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் நடிகராக இல்லாமல் இருந்திருந்தால் ரொம்ப கொண்டாடி இருப்போமோன்னு எனக்கு ஒரு டவுட்டே இருக்குது சமீப காலமாக.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
இல்லை, ஏன்னா ஒரு நடிகராக மட்டுமே பார்க்குறோம் எல்லாருமே. ஏன்னா நான் ஒரு லெஜெண்ட்ஸ் அப்படின்னு என் மனசில் இருக்கு அப்படின்னா கேபி சார் கூட ஒர்க் பண்ணிட்டேன், கே பாலச்சந்திரன் சார் கூட. சரி, அவர்கிட்ட அவர் பேசின ஒரு ஒரு வார்த்தையும் இன்னைக்கு எனக்கு அப்படியே வந்து லைஃப் லெசனாக நிற்கிது.
ஓகே.
ஏன்னா ஒரு ஷார்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது இப்போ கூட சொல்லிட்டு இருந்தேன் அவர்கிட்ட, அவர் ஒரு ஷார்ட் எடுத்துகிட்டு இருக்காருன்னா இவர் தான் சமுத்திரகனி சார் தான் இப்போ சார் ஓகேவா அப்படிம்பாரு, வெயிட் பண்ணு அப்படிம்பாரு. என்னன்னு கேட்டால் திருப்பி திருப்பி பார்த்துட்டு சொல்லுவார், நான் இதை ஓகேன்னு சொல்லிட்டேன்னா இந்த ஷாட் வந்து வரலாறு, 100 வருஷம் கழிச்சு ஒருத்தன் பார்ப்பான், பார் கேபி இந்த ஷாட் தப்பாக எடுத்திருக்காங்க. ஸோ அவ்வளோ கவனமாக இருக்கும் சினிமாவில். ஸோ இந்த மாதிரி லெஜெண்ட்ஸ் கிட்ட இருந்தெல்லாம் நிறைய கற்றுக்கிட்டே வந்தேன். ஸோ ஆசையாக இருக்கும் இவங்க கூட ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் நம்ம ஒரு 50 வருஷம் வாழ்ந்து என்ன கற்றுப்போமோ அதை அந்த 1 ஹவரில் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கலாம். அந்த லெஜெண்ட் வரிசையில் இவர்.
ஓகே.
ஏன்னா இப்போ ஆளவந்தானுக்கு ஒர்க் பண்ணோம், தெனாலியில் டைட்டில் ஒர்க் பண்ணேன், அப்போல்லாம் தூரமாக இருப்போம். இப்போ சமீப காலமாக ஒரு சின்னதாக அவங்க ஆஃபீஸில் ஒரு சின்ன ஒர்க் ஒன்று இருந்தது. அதுக்கு சார் உங்களை கூப்பிட்டாருன்னாங்க. நான் சொன்னேன் வேறு யாராவது இந்த ஒரு ஏதோ சேரோ ஏதோ ரெடி பண்ணணும். நான் சொன்னேன் வேறு யார் கூப்பிட்டுருந்தாலுமே நான் போயிருக்க மாட்டேன், இவர் கூப்பிட்றாருன்னா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அது ஒரு சின்ன வேலையை தான் செஞ்சுட்டேன். செஞ்சுட்டா அவருக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு போல.
ஓகே.
நீங்கள் இதை தான் இதுக்கு முன்னால் சொன்ன வாய்ப்புன்றது எப்படி வேணாலும் வரும், ஆனால் நம்ம எடுத்துக்க ரெடியாக இருக்கணும். அவர் தானங்க சேரை ரெடி பண்ண சொல்ல நான் ஏன் போகணும், கூப்பிட்றதுக்கு இப்படி ஒரு லெஜெண்ட். போய் அடுத்த வாட்டி கூப்பிட்டாரு, ஆஃபீஸ் போகிறேன், அவர் பேசுகிறாரு. எனக்கு வந்து லிட்டரலாக சார் ஒரு 2 மினிட்ஸ்னு சொல்லிட்டு அந்த பசங்க இருந்தாங்க அசிஸ்டன்ஸ்லாம், நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறீங்களா இல்லையா சார், இது எப்படி சார் ரெக்கார்ட்? நான் சொன்னேன் அவர் சொல்கிற அவ்வளவுமே வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் கொட்டுறாரு.
ஓகே.
இதை கேதர் பண்ணி, ஏன்னா திருப்பி கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ நீங்கள் எந்த டாபிக் எடுத்தாலும் அதுக்கு ஒரு ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் வச்சிருக்காரு, டீட்டெயில்ஸ் கற்று வச்சிருக்காரு. கேமரா பற்றி ஆரம்பிச்சாரு இருக்க ஒரு நிமிஷம் பாக்ஸ் எடுத்துட்டு ஒரு 10 கேமரா வச்சிருக்காரு கலெக்ஷன். பென் ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கோம், இந்த பென் வச்சிருக்கீங்களா, இருங்க இருங்க நான் பென் எடுத்துட்டு வரேன். அவர் ஒரு பெரிய பாக்ஸ் ஃபுல்லாக பென் எடுத்துருவாரு, கன்னுன்னு. அது நீங்கள் எந்த டாபிக் சொன்னாலும் அதை பற்றின அவ்வளோ டீட்டெயிலும் இவர்கிட்ட இருக்கு. ஆனால் இவரை வந்து அவரா நடிகருக்கு அந்த படம் நடிச்சாரு நல்லா இல்லை, இந்த படம் நடிச்சாரு நல்லா இருக்கு, அது நடிப்புன்றது அவரை ரொம்ப சின்னதாக்கிட்டோமோன்னு எனக்கு தோணுது.
ஓகே.
அப்படி ஒரு லெஜெண்ட் நம்ம கிடைச்சிருக்க பொக்கிஷம் தான். ஏன்னா அவர்கிட்ட இருக்க நாலேஜ் வந்து அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டாலே போதும். சிலரை பார்த்தா கொஞ்சம் பொறாமை வரும்ல, சிலரை பார்த்தா நிஜமாவே பொறாமை. ஏன்னா நான் இப்போ சொல்கிறேன் இல்லையா, நான் வந்து வந்தேன் யார்கிட்டயும் அசிஸ்டண்ட்டாக இல்லை, என்னெல்லாம் அப்படியே லிட்டரா அப்படியே சொல்லியிருப்போம், யார்கிட்ட இருந்தீங்க அசிஸ்டண்ட்டா இல்லைன்னு, சரி சரி சொல்கிறோம்.
ஏன் சார்?
அந்த அவங்க சொல்கிற டோனே நமக்குலாம் டிஸ்கஸ்டிங் ஆகிடும், என்னடா மதிக்க மாட்டேன்றாங்க நம்மள. ஸோ இந்த மனிதன் அந்த ஒரு நிலையில இருந்து இன்னைக்கு வந்து இவர் டேட்டு சார் எப்படியாவது அது 3 வருஷம் கழிச்சு டேட்ஸ் கொடுத்துருங்களேன், அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டார்.
ஓகே.
ஸோ இதுதான் வளர்ச்சி. எந்த சப்போர்ட்டோ, எந்த பின்னால் அவங்க இருந்தாங்க இவங்க இருந்தாங்க அவங்கள பிடிச்சி மேலே ஏறணும் எதுவுமே இல்லாமல் அப்படியே தானாக ஒரு ரூட்டு, யாரையும் ஃபாலோவும் பண்ணுறதில்ல, இந்த நடிகர் மாதிரி இல்லை நான் அவரோட ஃபேனுன்னு சொல்லிக்கிறது, எந்த சாயலுமே இல்லை. ஆனால் அப்போ எப்படி பேசினானோ மனுஷன் அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள். இப்போ அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிளை கூப்பிட்டுட்டு எங்களுக்காக இந்த ஒரு படம் பண்ணுங்கன்னா வா பண்ணுவோம், டேட்டே இல்லைனாலும் ஒரு 10 நாள் எப்படியாவது பிச்சு எடுத்துகிட்டு போய் அந்த ஃப்ரெண்ட்ஸுக்காக ஒரு படத்தை பண்ணி கொடுக்கறது அப்படியே இருக்காது. ஸோ நம்மளை கண்ணாடியில் பார்க்கும்போது கோவம் வரும்ல, அந்த மாதிரி ஒரு கோவம்.
So sweet.
GV நானும் இவரும் சமுத்திரகனி சாரோட நிமிர்ந்தல் படம் ஷூட்டிங்கில் தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் வந்து இவருக்கு ஃபேனாக இல்லாமல் இருக்க முடியுமா? ஸோ ரொமான்ஸ் கிங் ஆச்சே, ஸோ ரொம்ப பிடிக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு. கணிசர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பஸ் பேசிகிட்டு இருக்கேன், நான் ஷார்ட் முடிச்சுட்டு வரேன்ட்டு போயிட்டாரு. உட்காந்துருக்காரு, நானும் உட்காந்துருக்கேன். என்ன பேசுன்னு தெரியல, பிரேக்கிங் த ஐஸ் ஏதாவது பண்ணோம் இல்லையா? அதுவும் நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவர் வந்திருக்காரு. இப்போ அமைதியாக உட்காந்துருக்காரு. நமக்கு இந்த ஃபார்மெல்லாம் வந்து சார் டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்க மனசு வரல. சரி முதல் கேள்வி ஏதாவது கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சார் ஒரு 500 பேரை லவ் பண்ணியிருப்பீங்களான்னு முடிஞ்சிட்டு மச்சான் டக்கு உடனே சார் இல்லை சார் லைஃப்பில் ஒரு 500 பேரை லவ் பண்ணு. என்ன இப்படி இப்படி கேட்டீங்க என்ன? இல்லை சார் நான் ஒரு 2-3 லவ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எடுக்கிற படத்தெல்லாம் பார்த்தா எப்படி ஒரு 500 பேர் லவ் பண்ணாதான் இவ்வளோலாம் வைக்க முடியும்? ஏன்னா அப்படியே புழிஞ்சு வச்சிடுறீங்க ரொமான்ஸை அப்படின்னா. இப்படி ஆரம்பிச்சோம், அப்படியே க்ளோஸ் ஆகிட்டோம்.
Super.
Close ஆகி இன்னைக்கு வரைக்கும் ஃபோன் கால்ஸில் we stay in touch. ஒரே வாட்டி தான் லைஃப்பில் பார்த்தோம், ஆனால் லைஃப் டைமுக்கு மறக்காதுன்ற மாதிரி இருக்கும் இல்லையா?
Okay
அந்த மாதிரி ஒரு கேரக்டர். நான் வந்து அது என்ன படம் ஞாபகம் இல்லை, ஒரு கார் டிரைவிங் ஸ்கூல் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, அட்டகாசமாக. இது பழைய படம்.
okay
அப்போது ஹேர்லாம் நான் டைலாம் பண்ணுறது அப்படியே விட்டுருப்பேன். ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெண்டு வந்து ஒரு பர்த்டே கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சாண்ட் பெயிண்டிங்னு ஒன்று பண்ணிட்டு இருப்பேன். பெயிண்டிங்கை சாண்டை வச்சு பண்ணுவேன். அப்போ கேட்டாருன்னு இவர் ஒரு கார் ரேஸில் அப்போ ஜெயிச்சிருந்தார்.
okay
அந்த ட்ராஃபியோடு நிற்கிற மாதிரி ஒரு பெயிண்டிங் ஒன்று பண்ணி அவர் கொண்டு போய் கொடுத்தாரு. அவர் பெயிண்டிங் ரொம்ப பிடிச்சி போயிட்டு, இது யார் பண்ணா எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, வர சொல்லுங்க. சரி, நமக்கு அப்போ சினிமாவும் சம்மந்தமே இல்லை. சரின்னு கேரவனில் உட்காந்துருந்தாரு. போய் பார்த்தேன். பார்த்த உடனே உங்கள் பெயிண்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வீட்டில் ஹால்லே மாட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அடுத்தது ஆரம்பிச்சார். இந்த முடி எவ்வளோ நாள் வளர்த்துருக்கீங்க அப்படின்னாரு. நான்லாம் கணக்கு வைக்கல, அது பாட்டு வளர்ந்து வெட்டாமல் விட்டுட்டேன் அவ்வளோதான். ஓ அப்படியா, சரி சரி தேங்க்யூ போயாச்சு. இது நடந்து ஒரு அப்போது கேட்டார் பையன் என்னன்னா, கல்யாணம் ஆகி பையன் இருக்குது, நான் குழந்தை பிறந்திருக்கான் ஒரு வயசுன்னு. அதுக்கப்புறம் ஒரு 4-5 வருஷம் இருக்கும், 5 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். அவங்க ஒய்ஃபோட பர்த்டே செலிப்ரேஷனுக்காக இதில் மெரிடியன் ஹோட்டலில் கீழே ரெடி பண்ணிட்டு இருந்தார். ஃப்ரெண்டு உடம்பு சரியில்லை, நீ போய் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி கொடுத்துருந்தாரு. சரி ஓகே டெக்கரேட் பண்ணிட்டு கிளம்பிடலாம், இவங்க வந்து கூட்டம் வரதுக்குள்ளே நமக்கு அலர்ஜி கூட்டம். நான் போகிற படிக்கட்டில் இறங்குங்க வந்த மனுஷன் பேரோட, ஜாக்சன் என்ன இங்கே அப்படின்னாரு. சி என்ன எனக்கெல்லாம் போன வாரம் பார்த்தவங்களே ரெண்டாவது வாரம் தான் மெதுவாக சார் பேர் மறந்துட்டேன்னு கேட்குறாள். நான் 5 வருஷம் கழிச்சு ஜாக்சன் எங்கே கிளம்பிட்டீங்கன்னு பேரோட கேட்குறாரு. கூட்டமாக அலைமோதி வந்துட்டு இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாரோட வந்துட்டு இருக்காரு. வந்தவர் கை பிடிச்சிட்டாரு. எங்கே இந்த பக்கம் போறீங்க, வாங்க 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 வாங்க, செலிப்ரேஷன் இல்லாமல் எங்கன்றாரு. எனக்கு கூச்சமாக இருக்குது, எல்லாரும் என்ன திரும்பி பார்க்குறாங்க. இல்லை சார் இருக்கட்டும், வாங்க நீங்கள். அப்புறம் எப்படி பையன் இப்போ 4 ஆமாம் 5 வயசு இருக்கு பையனுக்கு அப்படின்றாரு. இது கீழே போட்டுரும் அந்த அளவுக்கு. எப்படி, ஏன்னா ஒரு 100 பேரை பார்க்குறவங்களுக்குலாம் லட்சம் பேரை பார்க்கலாம், கோடி பேரை வந்து கிராஸ் பண்ணி வர ஒரு ஆள். இதுக்கும் நான் சினிமாவில் இருந்துட்டேன்னா பரவாயில்ல, art director அப்படின்னு. நான் சினிமாலையும் இல்லை, 10 நிமிஷம் தான் பேசணும் அன்னைக்கு. அதை வந்து 5 வருஷம் கழிச்சு ஒரு மனுஷன் கேட்குறான்னா இதெல்லாம் என்ன பண்ணுறது?
சூப்பர் சார், ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான விஷயம் சொல்லியிருக்கீங்க. உண்மையிலே அஜித் சார் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு.
ஒரு கிரிக்கெட் பிளேயரை போய் பார்த்து அப்ரிசியேஷன் பண்ணுறதும் சரி, நீங்கள் சொன்ன அதே ஒரு விஷயம், ஒரு ஆர்ட் பண்ண விஷயத்த நான் கூப்பிட்டு அவனை பார்க்கணும் அப்படின்னு ஒரு விஷயமும் ஸோ ஸ்வீட்டாக இருக்குது. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களை சந்தோஷப்படுத்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் ஒர்க் இன்னும் பெரிய அளவுக்கு போய் மக்களிடம் போய் சேர்றதுக்கு என்னோட சார்பாக Talks of Cinema சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சார். ரொம்ப நன்றி. நான் கேட்ட கேள்விக்கு ஒவ்வொரு கேள்விக்கும் ரொம்ப பொறுமையாக ரொம்ப ஸ்வீட்டாக பதில் சொன்னீங்க. அவ்வளோ தெளிவாகவும் பதில் சொன்னீங்க. அதுக்கு பெரிய நன்றி சார்.
ஐயோ, நான் தான் thanks சொல்லணுமா? ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வி வச்சு தான் என்கிட்ட இருந்து பதில் வரும். ஸோ இது ரொம்ப லைவ்லியாக இருந்துச்சு. எனக்கே வந்து ஏதோ ஒரு 20 வருஷம் திருப்பி ட்ராவல் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்குது. அதனால் thanks to you.
Thank you sir, thank you sir. தொடர்ந்து நிறைய விஷயம் பண்ணுங்கள். And thank you so much for coming sir. நன்றி சார்.